அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை சூரியன் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று சொல்லப்படுகிறது. அதன்படி சித்திரை மாதம் சூரியன் மேஷத்திலும், வைகாசி மாதம் சூரியன் ரிஷபத்திலும், ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திலும், ஆடி மாதம் சூரியன் கடகத்திலும், ஆவணி மாதம் சூரியன் சிம்மத்திலும், புரட்டாசி மாதம் சூரியன் கன்னியிலும், ஐப்பசி மாதம் சூரியன் துலாத்திலும், கார்த்திகை மாதம் சூரியன் விருச்சிகத்திலும், மார்கழி மாதம் சூரியன் தனுசுவிலும், தை மாதம் சூரியன் மகரத்திலும், மாசி மாதம் சூரியன் கும்பத்திலும், பங்குனி மாதம் சூரியன் மீனத்திலும் சஞ்சரிப்பார். அதனாலே அவர் சஞ்சரிக்கக்கூடிய அந்த மாதத்திற்குரிய அந்த வீட்டிலேயே லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு லக்னத்திலே சூரியன் அமைய அவர் 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அவர்களுக்கு அவ்வாறு அமைந்த ஜாதகருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதன்படி சித்திரை மாதத்திலே மேஷ லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய மேஷ லக்னத்தில் சூரியன் இருக்க லக்னத்திலிருந்து நேராக 7ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை அந்த சூரியன் பார்ப்பதனாலே சித்திரை மாதத்திலே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது. அதுபோல வைகாசி மாதத்திலே ரிஷப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லக்னத்திலிருந்து சூரியன் நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே வைகாசி மாதத்திலே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். ஆனி மாதத்திலே சூரியன் மிதுனத்திலே சஞ்சரிப்பதனாலே ஆனி மாதத்திலே மிதுன லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்தில் சூரியன் அமர்ந்திருக்க அவர் நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே ஆனி மாதம் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதுபோல ஆடி மாதம் சூரியன் கடகத்திலே சஞ்சரிக்கின்றார். ஆகவே ஆடி மாதத்திலே கடக லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அந்த கடக லக்னத்திலே சூரியன் இருந்து நேராக அந்த லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை சூரியன் பார்ப்பதனாலே ஆடி மாதம் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். ஆவணி மாதத்திலே சூரியன் சிம்மத்திலே சஞ்சரிக்கின்றார். அவ்வாறு ஆவணி மாதத்திலே ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அவ்வாறு ஆவணி மாதத்திலே சிம்ம லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்தில் இருந்து சூரியன் நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே ஆவணி மாதம் சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். புரட்டாசி மாதத்திலே சூரியன் கன்னியிலே சஞ்சரிப்பார். புரட்டாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவர் லக்னத்திலேயே சூரியன் சஞ்சரிப்பார் என்பதனாலே புரட்டாசி மாதத்திலே கன்னி லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே சூரியன் இருந்து நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே புரட்டாசி மாதம் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதுபோல ஐப்பசி மாதத்திலே துலாத்திலே சூரியன் சஞ்சரிப்பார். ஆகவே ஐப்பசி மாதத்திலே துலாம் லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே சூரியன் அமர்ந்திருப்பார் என்பதனாலே ஐப்பசி மாதம் துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லக்னத்திலே உள்ள சூரியன் நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே ஐப்பசி மாதம் துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதுபோல கார்த்திகை மாதத்திலே சூரியன் விருச்சிகத்திலே சஞ்சரிப்பார். ஆகவே கார்த்திகை மாதத்திலே ஒருவர் விருச்சிக லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே சூரியன் அமர்ந்திருக்க என்பதனாலே கார்த்திகை மாதம் விருட்சக லக்னத்தில் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே உள்ள சூரியன் நேராக 7ஆம் பார்வையாக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை பார்ப்பதனாலே கார்த்திகை மாதம் விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதுபோல மார்கழி மாதத்திலே சூரியன் தனுசுலே ராசியிலே சஞ்சரிப்பார். ஆகவே மார்கழி மாதத்திலே ஒருவர் தனுசு லக்னத்திலே பிறந்திருந்தால் லக்னத்திலே சூரியன் சஞ்சரிக்க என்பதனாலே மார்கழி மாதம் தனுசு லக்னத்திலே ஒருவர் பிறந்திருந்தால் அவர் லக்னத்திலே உள்ள சூரியன் நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பார் என்பதனாலே மார்கழி மாதம் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதுபோல தை மாதத்திலே சூரியன் மகரத்திலே சஞ்சரிக்க ஒருவர் மகர லக்னத்திலே தை மாதத்திலே மகர லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே சூரியன் சஞ்சரிப்பார் என்பதனாலே தை மாதத்திலே மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு லக்னத்திலே உள்ள சூரியன் நேராக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார் என்பதனாலே தை மாதம் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதுபோல மாசி மாதத்திலே சூரியன் கும்பத்திலே சஞ்சரிக்க மாசி மாதத்திலே கும்ப லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே சூரியன் சஞ்சரிப்பார் என்பதனாலே மாசி மாதத்திலே கும்ப லக்னத்திலே ஒரு பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலே உள்ள சூரியன் நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பார் என்பதனாலே மாசி மாதத்திலே கும்ப லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். அதுபோல பங்குனி மாதத்திலே மீனம் ராசியிலே சூரியன் சஞ்சரிப்பார். அவ்வாறு பங்குனி மாதத்திலே ஒருவர் மீன லக்னத்திலே பிறந்திருந்தால் அவருடைய லக்னத்திலேயே சூரியன் சஞ்சரிப்பார் என்பதனாலே பங்குனி மாதம் மீன லக்னத்திலே பிறந்தால் அவருடைய லக்னத்திலே உள்ள சூரியன் நேராக 7ஆம் பார்வையாக லக்னத்திற்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார் என்பதனாலே பங்குனி மாதத்திலே மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று கொள்ளலாம். இவ்வாறாக ஒரு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஜாதகத்திலே அவருடைய லக்னத்திலே சூரியன் அமர்ந்திருந்தால் அவர் நேராக 7ஆம் இடத்தை பார்ப்பார் என்பதனாலே அவ்வாறு பிறந்தவருக்கு சிறப்பான கணவனோ மனைவியோ அமையாது என்று பொருள் கொள்ளலாம். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.